Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாகவே நம்ம சேரனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மேபி அது வந்து சந்தாவோட தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். இப்போ நம்ம வானதிக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணாங்க இல்லையா அவங்க குடும்பத்தில், எப்படியோ வானதி ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இதுக்கப்புறமும் இருக்க முடியாது இல்லையா? அதனால Pandian கிட்ட சீக்கிரமாவே நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம், இவங்க இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே, என்னால் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடிலாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு ஒரே போடா போட்டுறாப்புல. ஆனால் நம்ம வானதி நேராக வந்து Cheran கிட்ட இந்த விஷயத்த சொல்லி, நீங்கள் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கிங்க, எனக்கு இதனால் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணாதான் உங்கள் தம்பி கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம Cheran நேராக போயிட்டு புரோக்கர்கிட்ட பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்னு சொல்கிறாப்புல. இதுதான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.